வணக்கம். இன்றைக்கு சக்கரங்கள் வரிசையில் ரெண்டாவது சக்கரத்தை பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தது மூலாதார சக்கரம். இப்போ அதுக்கு மேலே ஒரு ரெண்டு விரல் அளவுக்கு உயரத்தில் சேக்ரல் சக்கரா இருக்குது. இதுக்கு இன்னொரு பேர் சுவாதிஷ்டானம், சுவாதிஷ்டான சக்கரம். சுவானா செல்ஃபு, அதாவது நம்மை நிலைப்படுத்துறது. அதிஷ்டானம்னா எஸ்டாப்ளிஷ், நம்மளை நிலைப்படுத்துகிறோம் இந்த உலகத்தில். எப்படி? நம்மளுடைய வம்சத்தை விருத்தி பண்ணுற மூலமாக, நம்மளுடைய ஆசைகளை நிறைவேற்றிக்கிறது மூலமாக, வி நம்மளுக்கு நாமளே நம்ம கட்டாயம் இருக்கணும். வாழ்க்கையை வாழணும், சந்தோஷமாக வாழணும். அதுக்கு இந்த சக்கரம் உதவி செய்யுது. இந்த சக்கரத்தோட வேலை என்னென்னா, அது அது இருக்கிற இடத்துக்குள்ள இருக்கிறது வந்து நம்மளுடைய இனவிருத்தி உறுப்புகள் இருக்குது. அதே மாதிரி சிறுநீரகம் பகுதி இருக்குது, பெரிய கு பெருங்குடல் சிறுகுடல் எல்லாம் இருக்குது. எல்லாத்துக்கும் ஆன ஃபங்க்ஷன் இது செய்யுது. இதோட மூலகம் வந்து நீரிழியும், நீர் மூலகம். பிருத்திவி, அதாவது பூமி தான் வந்து மூலாதாரத்துக்கு அடிப்படையாக இருந்து இது வந்து நீர். இது நீர்ன்றதால அது வந்து நம்மளுடைய வந்து வளைவு நெளிவு எதுவுமே ஒரே ஸ்ட்ராங்காக ஸ்டெடியாக இல்லாமல் காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளை மாற்றிக்கிறதுக்கும் இந்த சக்கரம் உதவுது. இப்போ இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஒவ்வொரு சக்கரத்துக்கும் ஒரு பீஜ மந்திரம் இருக்குதுன்னு சொன்னேன். இதோட பீஜ மந்திரம் பேர் வந்து வம். பீஜ்னா என்ன? சீடு, ஒரு விதை. இது ஒரு விதை மாதிரி இதுக்கு ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை சொன்னால் இது நல்லா ஆக்டிவேட் ஆகும். சொல்லாமலே முத்திரையை வச்சு செஞ்சாலும் ஆக்டிவேட் ஆகும். நிறைய யோகா போஸ்டர்ஸ் இருக்குது. அதெல்லாம் இப்போ யோகாவை நம்ம பார்க்கல, வெறும் முத்திரைகளை ஒண்டியும் தான் பார்க்க போகிறோம். இந்த ரெண்டாவது சக்கரம் சுவாதிஷ்டானம் வேலை செய்யலை அல்லது இம்பேலன்ஸாக இருந்தால் என்ன ஆகும்னா எரிச்சல் வரும். நம்மளால் வந்து ஒரு க்ரியேட்டிவாக எந்த வேலையும் செய்ய முடியாது. அதுவும் இல்லாமல் சில somebody will be obsessed with sexual thoughts. Procreation is a work of every being, living being, to continue their species. But if they, some of them will have obsessive thoughts about sex, that is because of the imbalance in the sacral chakra. We have to correct that sacral chakra. Or sometimes people will have no interest in sex. Even that is also due to imbalance of this. And people were, sorry, நான் திடீர்னு இங்கிலீஷில் பேச ஆரம்பிச்சிட்டேன், மன்னிச்சிருங்க. அதுவும் இல்லாமல் அவங்களுடைய அவங்களால அவங்களுடைய எண்ணங்களை வெளிப்படுத்த முடியாது. அவங்களால ஒரே அந்த உணர்வுகள் அது அப்படியே அமுங்கி இருக்கும். அதுவும் இல்லாமல் எப்போ பார்த்தாலும் ஒரு அயற்சி, அந்த மண்ணீரலும் அந்த கிட்னி சிறுநீரகமும் ஏதாவது பிரச்சனை இருக்கும். சில பேருக்கு கால் வலி, மூட்டு வலி, அதுவும் இரத்த சோகை இதுவும் இருக்கும். ஓகேங்களா? இப்போது வந்து அதோட வேலை என்னன்னு பார்த்துட்டோம் இல்லையா? இது வந்து டிவைன் ஃபெமினைன்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய இது வந்து ப்ளஷர் சென்டர், சிற்றின்பத்துக்கு இது உதவுது. அதே மாதிரி க்ரியேட்டிவிட்டி, நம்மளுடைய வம்ச விருத்திக்கும் இந்த சக்கரம் தான் உதவுது. இந்த சக்கரத்தை அப்படின்னா நம்ம தான் பார்த்தோம், அது வந்து சரியாக அதை வந்து சம சமநிலைப்படுத்தலைன்னா அதிகமாகவோ குறைவாகவோ அது வேலை செஞ்சிச்சுன்னா என்ன விதமான விளைவுகள் வரும்னு பார்த்தோம். இப்போ இந்த நிறைய முத்திரை இருக்குது, யோகா ஆசனமும் இருக்குது. இதை ஓப்பன் பண்ணி இதை வந்து சமநிலையில் வைக்கிறதுக்கு முத்திரைகளும் இருக்குது. நிறைய முத்திரைகள் இருக்குது. ஒரு ஒரு முத்திரையாக பார்ப்போம். இந்த இதில் எந்த முத்திரை உங்களுக்கு ஒத்து வருதோ அதில் ஒரு ரெண்டு, உங்களுடைய நிலைமையை பொறுத்து ரெண்டோ ஒரு மூணு முத்திரையோ நம்ம உபயோகிக்கலாம். முதல் முத்திரை இந்த சக்கரத்தை திறக்கிறதுக்கு, ஓப்பன் பண்ணுறதுக்கு, சேக்கரல் சக்கரை ஓப்பன் பண்ணுறதுக்கு இந்த முத்திரை பேர் தியான முத்திரை. தியானின்னு சொல்லலாம், தியான முத்திரைன்னுவோம். இடது கை கீழே, வலது கை அதுக்கு மேலே, கட்டை விரல் ரெண்டுத்தோட நுனியும் ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி வச்சு பண்ணிவிட்டு இதை கீழே சேக்கரல் லெவலில், அதாவது நாபியிலேருந்து கீழே நாலு இன்ச்சு கீழே இதை கொண்டு போய் வச்சுக்கிட்டு நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம், ஆழ்ந்த மூச்சு இழுத்து வெளியில் விடும் பொழுது இந்த ஒரு முத்திரை கூட ஒண்டி நான் இதை செய்து காமிக்கிறேன். மற்ற முத்திரை கூட இந்த மெடிடேஷன் எல்லாம் பண்ணால் இன்னும் வீடியோ ரொம்ப பெருசாக போயிடும். அடுத்தது இந்த முத் இன்னொரு முத்திரை. இது முத்திரை பேரே சுவாதிஷ்டான முத்திரை. இதில் ரெண்டு மூணு வேரியேஷன் இருக்குது. நான் கொஞ்சம் ஓரளவு எளிதாக செய்கிற இதை காமிக்கிறேன். ரெண்டு விரலையும் கொண்டு வந்துட்டு ரெண்டு நடு விரலையும் சேர்த்துக்கணும். ஆட்காட்டி விரல் வந்து இந்த நடு விரலுக்கு பின்னாடி போகுது. மோதிர விரலும் சுண்டு விரலும் தனியாக இருக்குது. கட்டை விரலை சேர்த்துக்கிறோம். இந்த முத்திரை பேர் சுவாதிஷ்டான முத்திரை. இதை வந்து கீழே கொண்டு போய் வச்சுட்டு இதை கீழ்ப்பக்கமாக காமிச்சிட்டு வைக்கணும். அந்த முத்திரை இப்படி தான் வைக்கணும். இது ரெண்டும் ஒட்ட வேண்டாம், இது ரெண்டும் தனியாக இருக்குது.
நடுவிரல் ஒன்றா வருது, ஆட்காட்டு விரல் அதுக்கு பின்னாடி போயிடுது, கட்டை விரல் இப்படி சேர்ந்துருக்கு. இதுக்கெல்லாம் ரெண்டும் தனித்தனியாக இருக்குது. இதுதான் சுவாதிஷ்டான முத்திரை. இதையும் பண்ணிவிட்டு வம் பண்ணணும். ஓகே, அதே மாதிரி பண்ணுங்கள். அடுத்த முத்திரை சக்தி முத்திரை. இந்த முத்திரைகள்லாம் நம்ம வெவ்வேறு காரியத்துக்காக நிறைய தடவை பார்த்துருக்கோம். ஆனால் இது வந்து இந்த சக்கரத்தை, ரெண்டாவது சக்கரத்தை சமநிலையாக வைக்கிறதால அல்லது அதை வந்து தூண்டு வைக்கிறதுக்காகவும் உபயோகிக்கலான்றதுக்காக இப்போ ஒரு ஒரு தொகுப்பாக பார்க்குறோம். சக்தி முத்திரை நம்ம பண்ணியிருக்கோம், பார்த்துருக்கோம். கட்டை விரலை உள்ளங்கையில் கொண்டு போனோம். அதுக்கு அடுத்தது இந்த ரெண்டு விரல், அதாவது ஆட்காட்டி விரலும் நடு விரலும் அது மேலே போயிடுது. போயிட்டு சேர்த்துக்கிறோம். இந்த மோதிர விரல் ரெண்டு ஒன்றா சேருது, சுண்டு விரல் ரெண்டு ஒன்றா சேருது. ஒரு மொக்கு மாதிரி இருக்குது. இதை பண்ணணும். இது பண்ணுறா என்ன ஆகும்னா மென்டல் அலர்ட்னஸ், நம்ம மனசு வந்து சுறுசுறுப்பாக என்ன அடுத்தது என்ன நடக்க போகுதுன்றது நம்ம நம்மளால் கிரகிச்சிக்க முடியும். எமோஷ்னல் ஸ்டெபிலிட்டி தருது. அதாவது உணர்வுகள் வந்து ரொம்ப ஓகான்னு குதிக்காமல் அதே சமயம் அப்படியே தொஞ்சும் போயிடாமல் ஒரு நடுநிலைமையாக இருக்கிறதுக்கு உதவுது. செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், தன்னம்பிக்கையை வளர்க்க உதவுது. ஓவரால் உடம்புல இருக்க சக்தியை அதிகப்படுத்துது. நம்மளுடைய ஜீரண சக்தி அதிகமாகுது. அதே சமயம் குறையுது. என்ன குறையுது? ஆங்ஸைட்டி, படப்படப்பு, ஏதாவது லோ இது கீழ் மாதிரி டிப்ரெஷன் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியோ அல்லது இதயத்தில் ஒரு பயமாக இருக்கும், ஒரு நர்வஸ்னஸ்ஸு, அது எல்லாமே குறைக்குது. இது வந்து சக்தி முத்திரை. அடுத்தது பார்க்க போகிறது லிங்க முத்திரை. லிங்க முத்திரை தெரியும் தானே? ரெண்டு கையும் கொட்டிட்டு கட்டை விரலை தூக்கி வைக்கணும். இது அதிகமான சூடு தரும். அதனால் கபம், நெஞ்சு சளியெல்லாம் இருந்தால் இந்த முத்திரையை செய்ய சொல்லியிருக்கோம். இந்த முத்திரை சூடு உண்டாக்குறதால இது போய் அந்த ரெண்டாவது சக்கரத்தையும் அந்த டைஜஸ்டிவ் இதையும் தூண்டு வைக்குது. ரீப்ரொடக்டிவ் இனவிருத்தி உறுப்புகளையும் தூண்டு வைக்கிறதால இது வந்து டைரெக்டாக போய் ரெண்டாவது சக்கரத்தை தூண்டி வச்சிடுது. அது மாத்திரம் இல்லாமல் இதுவும் தான் எல்லா முத்திரையும் பார்த்திங்கன்னா அது க்ரியேட்டிவிட்டியே, அதாவது கற்பனை சக்தி, உற்பத்தி திறன், இது எல்லாத்தையும் வந்து அதிகப்படுத்தும். அதே மாதிரி ஒரு ஒரு க்ரியேட்டிவிட்டின்றது சாதாரணமாக கிடையாது. ஒரு பேஷனோட, ஒரு ஆசையோட, ஒரு அன்போட செய்கிற மாதிரி க்ரியேட்டிவிட்டியை உண்டாக்கும். ஒரு ஆர்டிஸ்ட் இருக்காங்க, ஒரு எழுத்தாளர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவங்களால வந்து ஈஸியாக தங்களுடைய எண்ணங்களை எளிதாக வெளிப்படுத்த முடியும். ஒரு தண்ணியுள்ள நீரோட்டம் மாதிரி போகிறதுக்கு பண்ண முடியும். எதனால்? லிங்க முத்ராவால். அடுத்தது இதுக்கு ஆப்போசிட்டாக ஒரு முத்ரா பார்க்க போகிறோம். இது சூடை அதிகப்படுத்துதுன்னா அடுத்தது என்ன? வாட்டர் எலிமெண்ட்டு, அதாவது வருண முத்ரா. வருண முத்ரா வந்து சுண்டு விரலையும் கட்டை விரல் நுனியும் சேர்த்து வச்சு மற்ற மூணு விரலையும் நீட்டிகிட்டு இருக்கணும். இந்த வருண முத்ரா வந்து நம்மளுக்கு நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். அதாவது இந்த தசையெல்லாம் திடீர்னு காலில் அப்படியே பிடிச்சி இழுத்துக்கிட்டாலும் பண்ணுங்கள், ஜாயிண்ட் பெயின் இருந்தாலும் பண்ணுங்கன்னெலாம் சொல்லியிருக்கோம். வருண முத்ரா அதுக்கும் உதவுது. யோனி முத்ரான்னு ஒன்று இருக்குது. இது நம்ம பார்த்துருக்கோம் தான், எல்லாமே ஏற்கனவே பார்த்தது வெவ்வேறு சந்தர்ப்பத்தில் இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்துருக்கோம். யோனி முத்ரா வந்து கட்டை விரலை இதையும் சேர்த்துக்கிறோம். இதை கீழ் நோக்கி இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு கர்ப்பப்பை மாதிரியும் இந்த விரல்கள் பின்னி இருக்க விரல் வந்து ஒரு சிசு மாதிரியும் இருக்கும். யோனி முத்ரா இது என்ன பண்ணுது? நம்மளுக்குள்ளாரே ஒரு டிவைன் ஃபெமினின், எல்லாருக்குமே மேல் எனர்ஜியும் இருக்கும், ஃபீமேல் எனர்ஜி இருக்கும். நம்மளுக்கு இருக்க அந்த டிவைன் ஃபெமினின் எனர்ஜியை இது வந்து மேலே கொண்டு வரும். நம்மளால் வந்து சென்சுவாலிட்டி இது அதிகமாகும். நம்மளுடைய உற்ப க்ரியேட்டிவிட்டி எதுவாக இருக்கட்டுமே, எமோஷ்னல் க்ரியேட்டிவிட்டியோ ஆர் ஆக்சுவலாக குழந்தை பிறக்கிறதோ அதுக்கான இதுவும் இது செஞ்சு கொடுக்கும். அடுத்தது அபான முத்திரை. நடுவிரல், மோதிர விரல், கட்டை விரல் நுனியை தொடுது, மற்ற ரெண்டு விரலும் நீட்டிகிட்ருக்கு. இதையே நம்ம வந்து கால் கீழே வச்சுட்டு வம் தான். எல்லாத்துக்கும் நீங்கள் வம் வங்குன்னு சொல்லணும். வ மா கிடையாது, வங்கு இங்கு அப்படின்னு சொல்லணும். இது எனர்ஜி லெவலை அதிகரிக்குது. ஒரு நம்மளுக்கு ஒரு நம்ம நல்லா இருக்கிற மாதிரி வெல்பீயிங் சொல்லுவாங்க. ஏன்னா ரொம்ப சந்தோஷமாக அதை வந்து எல்லா வளமும் பெற்று இருக்கிற மாதிரி ஒரு அந்த உணர்வை வந்து இது தூண்டுவிக்கும். இதுலேயே இன்னொன்று இருக்கு இல்லையா, அப்பான வாயு முத்ரா அல்லது மிருக சஞ்சீவினி முத்ரா, இருதயத்துக்காக பார்த்தது. இதில் ஆட்காட்டு விரல் வந்து கட்டை விரல் கடியில் போயிடுது, மற்ற ரெண்டு விரலும் அப்பான முத்ரா மாதிரி தான் சுண்டு விரலை நீட்டிகிட்டு இருக்கோம். இதை செய்யும் பொழுது இது வந்து இருதயத்தை வலுப்படுத்துது. ஒரு சென்ஸ் ஆஃப் காம்னஸ், அமைதி வருது மனசில், ஸ்ட்ரெஸ்ஸு போயிடுது, மன அழுத்தம் போயிடுது, படபடப்பு போயிடுது. அதுவும் இல்லாமல் இது ஒரு நல்லபடியாக ஒரு அங்கே பெருங்குடல் சிறுகுடல் இருக்கு இல்லையா, அதனால் அந்த ஜீரண சக்தியும் இது அதிகப்படுத்துது.
அடுத்து பிரம்ம முத்திரை பார்க்க போகிறோம். பிரம்ம முத்திரைன்றது ஒவ்வொரு கையிலையும் ஆதி முத்திரை பண்ணிவிட்டு, ஆதி முத்திரையும் இப்போ பார்ப்போம். கையை ரெண்டுத்தையும் இப்படி வச்சுக்கிட்டு இதை கொண்டு போய் கீழே சேக்ரல் சக்கரா அந்த இடத்துல போய் வச்சு அழுத்திக்கிட்டு நம்ம திருப்பியும் நம்ம வந்து வம்னு சொல்லிட்டு மெடிடேஷன் பண்ணணும். இது என்ன பண்ணுதுன்னா ஹார்ட் ரேட்டை வந்து குறைக்குது. வேகமாக துடிக்குது இல்லையா ஹார்ட், அதை வந்து அமைதியாக நிதானமாக வேலை செய்ய வைக்கிது. இதுவும் வந்து படப்படப்பு, நெஞ்சழுத்தம் எல்லாத்தையும் குறைக்குது. நம்மளை வந்து ரிலாக்ஸ்டாக வைக்கிது. இந்த முத்திரை பேர் பிரம்ம முத்திரை. இப்படி பண்ணுறோம். அடுத்த முத்திரை ஆதி முத்திரை. யாரும் சொல்லிக் கொடுக்காமலே நம்மளே செஞ்ச முத்திரை இது இல்லை. ஒரு குழந்தை கூட வயிற்று உள்ளார இருக்கும்பொழுது கூட, யூட்டரஸ் உள்ளார இருக்கும்போது கூட அதை பாட்டு இந்த கையை இப்படி தான் வச்சிட்ருக்குது. இது என்ன பண்ணுதுன்னா, உடம்புல எங்கேயாவது எனர்ஜி தங்கி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது அப்படியே ஃப்ரீ ஃப்ளோவாக எல்லா இடத்துக்கும் அனுப்புது. அதனால் இது வந்து இந்த மூளை, நரம்பு மண்டலம் எல்லாத்துக்குமே ஒரு தேவையான சக்தியை கொடுக்கறதால மனசில் ஒரு தெளிவு இருக்குது. அதுவும் இல்லாமல் உணர்வுகள்லேயும் ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்கும். அடுத்த முத்ரா பேர் சின்மய முத்ரா. நிறையா இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஒன்று ஒன்று இருக்குது. சின்மய முத்ரா வந்து சின் முத்ரா வந்து எப்படி பண்ணுவோம்? ஞான முத்ரா. சின்மய முத்ரானா இந்த முதல் இதில் வைக்கிறோம் கை விரல் வச்சுட்டு மற்ற மூணு விரலையும் மூடிக்கிறோம். இது என்ன பண்ணுதுன்னா மனசை வந்து நேர்மறை எண்ணங்கள் தான் வரும். மன தெளிவோடு சிந்திக்க முடியும், நம்மளால் எண்ணங்களை உருவாக்க முடியும். நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து இன்னர் பீஸ், அதாவது நம்மளுக்கு உள்ளுக்குள்ளாரையே நம்மளுக்கு ஒரு அமைதி வேணும்னா சின்மய முத்ராவை செய்யலாம். அக்கினி முத்ரா, இது வலது பக்கம் இடது பக்கம் பிரெயின் இருக்கு இல்லையா, ரெண்டுத்தையும் நல்லா ஒன்றா வேலை செய்ய வைக்கிது, கோஆர்டினேட் பண்ணி நல்லா வேலை செய்ய வைக்கிது. இதுவும் கான்சன்ட்ரேஷனுக்கு, மனசை வந்து எங்கே அங்கே சிதற விடாமல் நேரடியாக பண்ணி பார்க்கறதுக்கு உதவுது. ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்குது. ஈவன் இன்ட்யூட்டிவ் பவர், நம்மளால் யூகித்து வரும் முன்ன வர்றதுக்கு முன்னாடியே தெரிகிற அந்த பவர் கூட இது இன்க்ரீஸ் பண்ணுது. இவ்வளோதான் முத்திரை. இன்னமும் இருக்குது, ஆனால் நான் இது போதும், முக்கியமான முத்திரைகளை வந்து எடுத்து போட்டுட்டேன். நம்ம எப்போ செய்யணும் இது? நம்மளுக்கே தெரியுமில்ல, நம்மளுடைய லைஃப் ஃபோர்ஸ் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது, உடம்புல ஒரு சத்தே இல்லை, எனர்ஜிலாம் அப்படியே ட்ரெயின் ஆகிட்ட மாதிரி இருக்குது. எத்தனை தடவை நம்ம ஃபீல் பண்ணுறோம். அப்போல்லாம் இந்த முத்திரை செய்யுங்க. இதுதான் காரணம். நம்மளுக்கு சில பேருக்கு வந்து நம்மளுக்கு குழந்தை இல்லை அப்படின்றவங்களும் இந்த முத்திரையை செய்யணும்.
அதே மாதிரி சில பேருக்கு செக்ஸில் இன்ட்ரெஸ்டே இருக்காது, அவங்களும் செய்யணும். ஓவராக இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்களும் எதுவுமே மிதமாக இருந்தால் தான் நல்லது, அதுக்காக அதை குறைக்கணும். அதுவும் இல்லாமல் இன் எமோஷ்னலாக ஒரு ஸ்டேபிளாக இல்லாமல் எல்லாமே சந்தோஷம் இருந்தாலும் ஓவரு, துக்கம் இருந்தாலும் ஓவருன்னு சில பேரால் ஒரு அமைதியாக இருக்க முடியாது, ஒரு நடுநிலைமையாக. அந்த நடுநிலைமை வகிக்கிறதுக்கும் இது வேணும். ஆரம்பத்துலேருந்தும் முதல்லேருந்தும் நம்ம வந்து இதை வந்து முதல்ல மெடிடேஷன் பண்ணிவிட்டு ஒரு தியான நிலைக்கு போயிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த முத்திரைகளை வச்சுக்கிட்டு மூச்செல்லாம் இப்போ ஆழமாக இழுத்து வெளியில் விடும்பொழுது இந்த பீஜ மந்திரத்தை சொல்லி பண்ணால் லைஃப் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா சந்தோஷமும் வாழ்க்கையில் ஒரு அங்கம். அது ஒரு just just for having a child கிடையாது. அந்த லைஃப் லாங் அந்த அந்த இன்டிமேட் ரிலேஷன்ஷிப் தொடரணும். அதுக்கு தான் இந்த சேக்ரல் சக்கரா உதவுது. It is for commitment இருக்கணும் லைஃப்பில். கமிட்மெண்ட், ஒருத்தருக்கு ஒருத்தர் உறுதுணையாக இருக்கிறது, குடும்பத்துக்கு, பெரியவங்களுக்கு, நம்மளை சுற்றியுள்ள எல்லாருக்காகவும் நம்மளுடைய சாக்ரிஃபைஸ் சொல்லலை, நம்ம சந்தோஷமாக இருந்துகிட்டே எல்லாருக்கும் உதவலாம் இல்லையா? அதுதான் அது ரிலேஷன்ஷிப்பு, உறவுகளை வளர்க்குறதுக்கும் இந்த பயம், யாராவது நம்மளை ஏமாத்திடுவாங்க, அதெல்லாம் விளக்கிறதுக்கும் இந்த சுவாதிஷ்டான சக்கரம் அல்லது சேக்ரல் சக்கரம் உதவுது. So establish your self. ஸ்வானா self, அதிஷ்டானான establish பண்ணுது. நம்மளை நாமளே போய் நிலை நாட்டிக்கலாம் உலகத்தில். நம்மளுடைய சக்தியை கூட பிரபஞ்ச சக்தியை இணைச்சி வாழ்க்கையை வளமாக வாழலாம். வாழ்க வளமுடன். வணக்கம்.